ஃப்ரெண்ட்ஸ், இந்த அம்மா என்ன ஒரு பெரிய மத தலைவர் மாதிரி, ஜாதி தலைவர்கள் மாதிரி என்னெல்லாமோ நிறைய நகை போட்டிருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு என் பேத்திக்கு கிஃப்டாக ஒரு வாங்கினேன், ஒரு அழகான ஹேண்ட்பேக் வாங்கினேன். அவள் அம்மம்மா எனக்கு இது வேண்டாம், you are old fashion அம்மம்மா அப்படின்ட்டா. சரி, நானும் இந்த ஜிலு ஜிலுப்பெல்லாம் உள்ள ஹேண்ட்பேக் வாங்கினேன். சொன்னது ரொம்ப வருத்தம் தான் எனக்கு. ஆனாலும் அதில் உள்ள எஸ் இது அதில் உள்ள செயின் தான். ஓகே, ஸோ நல்ல விட அந்த பர்ஸை இங்கே தொங்க விடலை. ஸோ அது அப்படித்தான் இருந்தது, இந்த குட்டி பர்ஸும் இதுமா. ஸோ அதெல்லாம் கழட்டி போட்டுட்டு இது மட்டும் நான் போட்டிருக்கேன் பெருமையா. இது என்ன டாக்டர் சிலுவை சிம்பல்லாம் வச்சுருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. இது ஒரு செஸ். ஓகே, ஹோம் சென்டரில் வாங்கினேன். என் பேரன் அவங்க அப்பாக்காக வாங்கணும்னு நினைச்சார். அவங்க அப்பாவை நானும் செஸ் விளையாடுவோம். Okay, so chess is a very interesting game. என்னுடைய பொழுதுபோக்கு, பிரெயின் ஷார்பன் பண்ணணுமா, ஸ்ட்ராட்டஜிக் கேம். ஸோ என் பேரை வந்து அவங்க அப்பாக்குன்னு வாங்கினது. டேய், நான் ஒரு இதை வச்சு ஒரு வீடியோ பண்ணிட்டு வந்துடுறேன்டான்னு சொல்ல போய் எனக்கு கொடுத்துருக்கார் டெம்பரரியா. Okay, so yes.